இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் பொறுப்பேற்பார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்திய அணிக்கான தலைமை பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் பொறுப்பேற்பார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அஜய், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக விண்ணப்பிக்க பிசிசிஐ அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி அந்த அவகாசம் என்பது நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் தலைமை பயிற்சியாளருக்கு மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வரப்பட்டுள்ளதாக பிசிசிஐ தரப்பில் தகவல் வெளியாகியிருந்தது. அதன்படி முன்னாள் இந்திய வீரர்களான கௌதம் கம்பீர், வி வி எஸ் லக்ஷ்மண் உள்ளிட்ட பலர் விண்ணப்பிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பிரதமர் மோடி உள்ளிட்ட பலரின் போலியான வகையில் இந்த விண்ணப்பங்கள் வரப்பட்டுள்ளதாகவும் பிசிசிஐ தரப்பில் தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தான் தலைமை பயிற்சியாளராக நான் தான் என உறுதியளித்தால் தலைமை பயிற்சியாளருக்கு விண்ணப்பிக்கிறேன் என கௌதம் கம்பீர் நிபந்தனை விதித்தாக ஏற்கனவே பல தரப்பு தகவல் என்பது வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் தான் கௌதம் கம்பீரிடம் பிசிசிஐ தரப்பு ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பு பேசியதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. தற்பொழுது கௌதம் கம்பீர் இன்னும் சில தினங்களில் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட உள்ளதாக இந்திய கிரிக்கெட் வட்டாரங்கள் வட்டாரங்களும் முன்னாள் இந்திய வீரர்களும் அவர்களது எக்ஸ் தள பதிவில் சிலர் பதிவிட்டு வருகின்றனர். அதன்படி குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விண்ணப்பங்களில் கௌதம் கம்பீர் விண்ணப்பிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரிலும் கே கே ஆர் அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.